நீங்கள் கொடுக்குற 100 ரூபா ஐட்டத்துக்கு என்ன வாங்கி கொடுக்க போகிறீங்க? துணிமணியா? இல்லை ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு விளக்கு போடுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஒரு 200-300 ரூபா செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்க ஒரு 100 மந்திரம் சொல்கிறாங்களான்னா கிடையாது. நீங்கள் நல்லா கவனிங்க, யாரையும் நான் குறை சொல்லலை. முறைன்னு ஒன்று இருக்குமா இருக்காதா? நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது என்ன பண்ணுவீங்க? தேங்காய் உடச்சிக்கிட்டே நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுவீங்களா? அர்ச்சனை பண்ணிக்கிட்டே தேங்காய் உடைப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க?
முதல்ல தேங்காய்லாம் உடைச்சு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையா செய்வோம்.
ஏதோ ஒரு முறை வச்சுருக்கேன்.
ம், ம்.
ஆனால் அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வாங்கும்போது சங்கல்பம் பண்ணிக்கிறாங்களா, இங்கேருந்து போகும்போதே மந்திரத்தோடு போகிறாங்களா, பூ போட்டுக்கினே மந்திரம் சொல்லிடுவாங்களா, அர்ச்சனை நடக்குமா? அர்ச்சனைங்கிறது இப்படி எடுத்து போடுறது தானாங்க.
ம்.
அர்ச்சனைங்கிறது இந்த 2 விரலை நிறுத்திட்டு மீதி 3 விரலில் இதய கமலத்தை எடுத்து உனக்கிட்ட சமர்ப்பிக்கிறேன்னு சொல்கிறது தானாங்க அர்ச்சனை.
ம்.
அந்த மாதிரி பண்ணுறாங்களா? தேங்காய் உடச்சிக்கினே சொல்லிடுவாங்க. அவங்க வேலை ஆகிற வரைக்கும் எத்தனை மந்திரம் சொல்ல முடியுமோ அவ்வளோதான் மந்திரம். அவங்க ஒரு 20 மந்திரம் சொன்னாங்கன்னா இங்கே 20 பை வாங்கிட்டு போனாங்கல்ல, ஆளுக்கு ஒரு மந்திரம் தான் போய் சேரும், முழுமையாக போய் சேராது.